போற வழியெல்லாம் மக்கள் கூட்டம். நான் என்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆரா, இல்ல புரட்சி தலைவி அம்மாவா, இல்ல பெரிய சூப்பர் ஸ்டாரா, இல்ல நடிகர் விஜயா, அஜித்தா? ஒன்றும் கிடையாது. உங்க சாதாரணமான ஆள் தான். உங்க மாதிரி நானும் ஒரே தொண்டை. என்ன அம்மா வீட்டுல அம்மாவை கூட அம்மாவுக்கு ஒரு மெய்காப்பாளனா இருக்கிற வாய்ப்பு கிடைச்ச ஒரு தொண்டன். இருந்தாலும் இப்பயும் டோக்கன் தினகரன், இருபது ரூபா தினகரன், இன்னொருத்தர் ஆரம்பிச்சிட்டார். நம்ம கஜா டூ இருக்காரு, அவர் வந்து திருவாரூர்ல நிக்க ஆளுங்கட்சி தான் பயப்படுதுன்னா எதிர்கட்சியும் பயப்படுதுன்னு நான் சொன்னேன். அவ்வளவுதான் சொன்னேன் திருவாரூர்ல. அவரு கோவம் வந்து மதுரை ஏர்போர்ட்ல தினகரனை டுவெண்ட்டி ருபீஸ் தினகரன் சொல்றாங்கன்னு சொன்னாரு. பெங்களூருக்கு வார வாரம் ஏதோ பரிகாரத்துக்கு போறாருன்னு சொன்னாரு. நான் அடுத்த நாள் வேற ஒன்றும் சொல்ல, என்ன டுவெண்ட்டி ருபீஸ் சொல்றாங்க, உங்களை டெபாசிட் ஸ்டாலின் மெட்ராஸ் ஃபுல்லா பேசிக்கிறாங்களா, இது காதுல விழும் இல்லையா? நாங்க வந்து பெங்களூருக்கு எங்க சித்தியை பார்க்க போறோம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு. நீங்க எல்லாம் டெல்லியில போய் திகார் ஜெயில உங்க தங்கச்சி இருந்தப்போ போய் குடும்பத்தோட அங்க பரிகாரம் பண்ணீங்களே, அது நான் பிராயச்சித்தம் செஞ்சீங்களா ஞாபகம் இல்லையா? இல்ல ஆறு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு லண்டன் போயிட்டு வரீங்களா, என்ன பிராயச்சித்தம் பண்ண போறீங்க? உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே கிடையாது, கோயிலே பிடிக்காத, அப்புறம் ஏன் காசியில போய் உங்க குடும்பத்தில எல்லாம் அங்க போய் என்ன பரிகாரம் பண்ணான்னு கேட்டேன். கோவம் வந்துச்சு பாருங்க அவருக்கு. அடுத்த நாள் நான் போய் சென்னைக்கு போறேன், கும்பகோணத்துக்கு கிளம்பி முரசொலியில வந்து கட்டுரை. அன்னைக்கு இப்படிதான் காட்டு மன்னார் கோயில்ல நான் போய் அங்க அந்த நம்ம மத்திய அரசாங்கம் நிலக்கரி நிறுவனம் இருக்கிற என்எல்சி விவசாயிகள் நிலத்துல ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் விளைநிலங்களை கையகப்படுத்துறாங்கன்னு பெரிய போராட்டம் அங்க உள்ள மக்கள்லாம் நடத்துனாங்க. அந்த இதுக்கு நானும் நம்ம கட்சி சார்பா போயிருந்தப்ப எனக்கு சண்முகத்தை பத்தி சொல்றப்ப ஒருத்தர் கீழே இருந்து எனக்கு எடுத்து கொடுக்குறாரு, சரக்கு சண்முகம் அப்படின்னு. நான் வைக்கல பேரு, அங்க லோக்கல்ல அவர் ஊருக்காரே வைக்கிறாங்க, அவர் பேசுறாரு. இன்னொருத்தர் கே பி அன்பழகன் ஒருத்தர் இருக்காரு எங்க தருமபுரியில பாலக்கோடு தொகுதியில. அவர் பாத்தீங்கன்னா அவன் இவன் அரூர்ல போய் நாங்க மீட்டிங் போட்டா இவருக்கு என்ன கோவம் வருதுன்னு உங்க தோட்டத்துல போய் ஆர்கே நகர்ல முப்பத்தி மூணு பேரும் தெரு தெருவா வீடு வீடா முக்காடு போட்டுக்கிட்டு போய் வீட்டுக்குள்ள ஒரு ஓட்டுக்கு ஆறாயிரம் ரூபான்னு இவங்க பட்டுவாடா பண்ணாங்களா இல்லையா? இங்க எத்தனை பேர் நம்மளோட அங்க வந்து தேர்தல் பணியாற்றி இருப்பீங்க? அதுல கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா இவங்க கூட இருக்கிற ஆள் அப்படித்தானே இருப்பாங்க. பாதி இடத்துல எடுத்துட்டு ஓடினதை கூட திருப்பியும் போலிங் அன்னைக்கு கூட அமைச்சர்லாம் உட்காந்து இந்த வீட்டெல்லாம் வந்து இபி பில்லாம் எழுதுவாங்க பாருங்க அப்பெல்லாம், அதை மாதிரி உட்காந்து செட்டில் பண்ணாங்க. கடைசியில என்ன ஆனிச்சு? அதாவது பணத்தை கொடுத்து வாக்குகளை வாங்கி விடலான்னு அவங்க நினைச்சு அந்த தொகுதியில காவல்துறை உதவியோட எல்லா அராஜகமும் பண்ணாங்க. நம்ம பொருளாளர் பார்த்த ஏரியால ஒரு இன்ஸ்பெக்டர், அவரை கையில வச்சுக்கிட்டு அங்க எங்க ஊர்ல இருந்து ஒரு சண்டியர் இருக்காரு வைத்திலிங்கன்னு, அவரு நம்ம நிர்வாகிகள் மேலெல்லாம் வழக்கு போடுறதே வேலை. அப்படி அந்த ஏரியால வந்து அவ்வளோ லீடிங் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க அவ்வளவு பணம் கொடுத்தோம். கேட்டா தினகரன் டோக்கன் கொடுத்தாரு. டோக்கன் யாராவது டோக்கன் கொடுத்தா யாராவது நான் ஓட்டுக்கு பணம் தர்றேன் நீங்க ஓட்டு போடுன்னு சொன்னா போடுவாங்களா? நினைச்சு பாருங்க. அதே மாதிரி அவங்க தோல்வியை மறைக்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. நீதிமன்றத்துல ஒருத்தர் எம் எல் ரவின்னு யாருடைய தூண்டுதல்ல ஒருத்தர் வழக்கு போட்டார். அதுல வந்து டிடிவி தினகரன் வீடு வீடா டோக்கன் கொடுத்து இருபது ரூபா நோட்டை கொடுத்து பணம் தரேன்னு சொல்லி பணம் கொடுத்தாரு அப்படின்னு. அதுல யார் யார் பார்ட்டினா அண்ணா மதுசூதன, திமுக கேண்டிடேட் அந்த மருது கணேஷ் எல்லாரையும் போட்டுருந்தாங்க. யாரும் கோர்ட்டுக்கெல்லாம் வரல, அவங்க லாயர்லாம் வந்து பேசல. நீதிமன்றம் என்ன சொன்னது? அது மாதிரி பணம் கொடுத்ததுக்கான எந்த வித ஒரு சான்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கேஸே தள்ளுபடி பண்ணிச்சு. இருந்தாலும் இப்பயும் டோக்கன் தினகரன் இருபது ரூபா தினகரன் இன்னொருத்தர் ஆரம்பிச்சிட்டார். நம்ம கஜா டூ இருக்காரு, அவர் வந்து திருவாரூர்ல நிக்க ஆளுங்கட்சி தான் பயப்படுதுன்னா எதிர்கட்சியும் பயப்படுதுன்னு நான் சொன்னேன். அவ்வளவுதான் சொன்னேன் திருவாரூர்ல. அவரு கோவம் வந்து மதுரை ஏர்போர்ட்ல தினகரனை டுவெண்ட்டி ருபீஸ் தினகரன் சொல்றாங்கன்னு சொன்னாரு. பெங்களூருக்கு வார வாரம் ஏதோ பரிகாரத்துக்கு போறாருன்னு சொன்னாரு. நான் அடுத்த நாள் வேற ஒன்றும் சொல்லல, என்ன டுவெண்ட்டி ருபீஸ் சொல்றாங்க, உங்களை டெபாசிட் ஸ்டாலின் மெட்ராஸ் ஃபுல்லா பேசிக்கிறாங்களா, இது காதுல விழும் இல்லையா? நாங்க வந்து பெங்களூருக்கு எங்க சித்தியை பார்க்க போறோம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு. நீங்க எல்லாம் டெல்லியில போய் திகார் ஜெயில உங்க தங்கச்சி இருந்தப்போ போய் குடும்பத்தோட அங்க பரிகாரம் பண்ணீங்களே, அது நான் பிராயச்சித்தம் செஞ்சீங்களா ஞாபகம் இல்லையா? இல்ல ஆறு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு லண்டன் போயிட்டு வரீங்களா, என்ன பிராயச்சித்தம் பண்ண போறீங்க? உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே கிடையாது, கோயிலே பிடிக்காத, அப்புறம் காசியில போய் உங்க குடும்பத்தினர்லாம் அங்க போய் என்ன பரிகாரம் பண்ணாங்கன்னு கேட்டேன். கோவம் வந்துச்சு பாருங்க அவருக்கு. அடுத்த நாள் நான் போய் சென்னைக்கு போறேன், கும்பகோணத்துக்கு கிளம்பி முரசொலியில வந்து கட்டுரை, என்னை வந்து ஆயிரம் மீன் அது இது போயஸ் தோட்டத்துக்கு கூர்க்கா என்னென்னமோ எழுதுறேன். நான் ஒண்ணு அதுக்கு கூட நான் ஒன்றும் போடல. நீங்க திருவாரூர்ல இருந்து திருட்டு ரயில் ஏறி வந்த பாரம்பரியம் எங்களுக்கு தெரியாதா? அதாவது உன் லெவலுக்கு நாங்க பதில் சொல்றோம். ஆமா, உங்க ஸ்டேட்டஸ் தெரியுங்களா, டாடா பிர்லா எங்களுக்கு தெரியாது, அதாவது திருவாரூர்ல இருந்து ட்ரெயினை உங்க சொந்த ட்ரெயின்ல ஏறி வந்தீங்களா எங்களுக்கு தெரியாதான்னு ஒரு போட்டதும், அதுக்கப்புறமா என்ன வந்து போயஸ் தோட்டத்து முன்னாள் கூர்க்கா, கூர்க்கானா எவ்வளவு எவ்வளவு மரியாதையான தொழில் அது. அம்மாங்கிற ஒரு மாபெரும் தலைவருக்கு பாதுகாவலனா இருக்கிறதுக்குள்ள என்ன தவறு?
நாங்க சம்பளத்துக்கு வேலை பார்த்தா நீ வந்து வேலைக்காரன்னு சொல்லலாம். சண்முகம் வேலைக்காரர் தான் ஒருத்தவங்க வந்து கம்பெனியில டைரக்டர் போட்டு வச்சிருப்பாங்க. நமது எம்ஜிஆர்ல தொடக்கத்துல நமது எம்ஜிஆர் ஜெயா பப்ளிகேஷன்ல அம்மா, எங்க சித்தி, நான், இன்னொருத்தர் நாலு பேர் தான் அதுல ஆறு ஃபவுண்டர் டைரக்டரு. அதுக்கப்புறம் எனக்கு எம்பி ஆக்குனாங்க, பேரவை செயலர் ஆக்குனாங்க, பொருளாளர் ஆக்குனாங்க. என் தம்பி அவங்க வளர்ப்பு பிள்ளையாவே அறிவிச்சாங்க, வேலைக்கார வீட்டு பிள்ளைய அறிவிப்பாங்க. இது கூட தெரில. அதான் சொன்னாங்க, நிதானமா பேசுப்பா நைன்னு சொல்லலாம். அதாவது என்ன வேணாலும் இப்போ வந்து அம்மா இல்லைங்கிற தைரியத்துல. ஆனா எல்லாத்துக்கும் பதில் சொல்ற நேரம் இந்த ஏப்ரல் மே மாசத்துல வந்துட்டு அவங்களுக்கு. இத்தனை நாள் நீதிமன்றத்துல போய் ஏதோ செய்து வழக்குகளை இழுத்தடிச்சாங்க. இப்ப இந்த இருபது தொகுதி, இப்ப நம்ம சட்டமன்ற உறுப்பினரெல்லாம் பதவி நீக்கம் செய்துட்டு உடனே டெல்லிக்கு எழுதுனீங்களே தேர்தல் கமிஷனுக்கு. இப்போ உங்க முன்னாள் அமைச்சர் அது பேர் என்ன, என்ன ரெட்டி, பாலகிருஷ்ண ரெட்டியே தண்டனை கொடுத்துட்டாங்க, அவர் டிஸ்குவாலிஃபைடு. நீதிமன்றமும் அவருக்கு அதை இதை ஸ்டே பண்ணல, சென்டென்ஸையும் கன்விக்ஷனையும் ஸ்டே பண்ணல. அப்படி இருக்கிறப்ப அவரை என்ன அனுப்பல? டெல்லி இருபத்தி ஓரு தொகுதிக்கு தேர்தல் வரப்போகுது. இருபத்தோரு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் பாராளுமன்ற தேர்தலோட வரப்போகுது. அதுல எட்டு தொகுதியில ஜெயிக்கலன்னா எட்டு சரியான நம்பர். இவங்களுக்கெல்லாம் ஏழரை சனி பிடிச்ச மாதிரி தான். எல்லாம் பழைய தொழிலை பார்க்க வேண்டியதா. அங்க போய் ச சக்கரை வியாபாரம். இங்க தங்கமணி என்ன பண்ணிட்டு இருந்தாரு இதுக்கு முன்னாடி? விவசாயமா? திரும்பவும் மறந்துருப்பாரு, திருப்பி வந்து த தனி தொழில தொடரணும். நான் அதை தொழில ஏதாவது சொல்லல, என்ன மாதிரிலாம் வானத்துல இருந்து குதிச்ச மாதிரியும் இதுக்கு எப்ப எதுக்கு மூச்சுக்கு மூச்சு இவரு நம்ம அண்ணன் முதல்வர் வந்து நான் விவசாயி, விவசாயியின் மகன்கிறார். இன்னைக்கு இந்த எட்டு வழிச்சாலைக்காக மீண்டும் கூட்டப்ப அந்த விவசாயிகள்லாம் சொல்றாங்க, விவசாயி மகனா நீங்க எங்களை போய் எங்க லேண்டெல்லாம் புடுங்குறீங்களா, விவசாயத்தை பத்தி என்ன தெரியும்னு கேக்குறாங்க. எதுக்கு சொல்றேன்னா, எல்லாருக்கும் வானத்துல இருந்து தேவேந்திரன் மாதிரி குதிச்ச மாதிரி பழசெல்லாம் மறந்துட்டு திரும்ப எங்க வந்து நிக்கணும்? எல்லாம் இங்கதான் வந்து நிக்கணும். எங்க பிறந்தாலும் கடைசியா இறங்கி நம்ம குமாரபாளையத்துல நிக்கணும், நம்ம எடப்பாடியில போய் நிக்கணும். எல்லாம் ஊர்ல தானே வரணும். எங்க போயிட போறீங்க? இப்ப பத்தாவதுக்கு அம்மாவுடைய மரணத்துல வந்து மர்மம் இருக்கு, மர்மம் இருக்குன்னு யாரோ டெல்லியில இருந்து ஒருத்தர் கிளப்பி இப்ப பழனிசாமிக்கு தூக்கமும் இல்லையா பாருங்களேன் டிவியில மூஞ்ச ஏற்கனவே இருக்கும் பத்மாசுரம் மாதிரி, இப்ப இன்னும் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு மூஞ்சி.
உண்மையிலே இப்ப நம்ம மேலதான் ஆயிரம் குற்றச்சாட்டு சொல்றாங்க, இல்லைன்ட்டு போக முடியாது. யாரோ ஒரு கொலை குற்றவாளி என் மேல தண்டனை இருக்குன்னு சொல்றாங்க, என் மேல வந்து பொய் குற்றச்சாட்டு சொல்றாருன்னு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு அவங்க பெயில கேன்சல் பண்றதுக்கு உடனே கோர்ட்ல போடுறது என்ன பயம்? தப்பு செய்யலைன்னா பதற்றம் இருக்காதுல்ல. திமுக சொல்றதை விடுங்க, ரிசைன் பண்ணா ரிசைன் பண்ணலாம் சொல்லல. ஏன் பதற்றம், ஏன் பயம், ஏன் நடுங்குது? சிபிஐ என்கொயரி வைக்கட்டும், என்ன தப்பு இருக்கு இதுல? சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுல ஒண்டி அந்த கே சிலையெல்லாம் காணாம போனதை சிபிஐ தள்ளிவிட பாக்குறீங்க. நான் முதலமைச்சர், எனக்கு கீழே காவல்துறை இருக்கு, அதனால அந்த ஏதோ சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு கே சொன்னா என்ன? நம்ம தான் தப்பு செய்யல, மடியில கணம் இல்லை, அப்புறம் என்ன பயப்படணும்? அதை விட்டுட்டு ஏற்கனவே ஒரு கேஸ்ல ஜெயில இருந்துட்டு வந்த அந்த ரெண்டு பேரையும் அவங்க பெயில கேன்சல் பண்ற அளவுக்கு நீதிமன்றத்துக்கு போய் நிக்க வேண்டிய அவசியம் என்ன? அவன் டெல்லியில இருந்து பேட்டி கொடுத்தாருன்னா நீங்க அதுக்கு பதில் சொல்லிட்டு போக வேண்டியதானே? இல்ல இன்னைக்கு போட்ட மாதிரி டிஃபமேஷன் போட வேண்டியதானே? அதை விட்டுட்டு மான நஷ்ட வழக்கு போட அவங்களை இங்கே இருந்து போலீஸ் அனுப்பி கைது பண்றவங்க தான் நீதிமன்றத்துல அதெல்லாம் கைதெல்லாம் பண்ண முடியாது போங்க பண்ணிட்டாங்க. இது அசிங்கம் இல்லையா ஒரு முதலமைச்சருக்கு? நீங்க உட்காருக்க சீட்ல யார் யார் உட்கார்ந்தாங்கன்னு தெரியுமா? அதையும் யாரும் எழுதி கொடுக்கலையா? சேக்கிழார் எழுதி கொடுத்த ராமாயணம் மாதிரி அதையும் யாரும் எழுதி கொடுக்கலையா? இல்ல தெரியுமா? அம்மா இருந்த சீட்டு அது, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த சீட்டு அது, பேரறிஞர் அண்ணா இருந்த அலங்கரித்த சீட்டு அது, பெருந்தலைவர் காமராஜ் இருந்த சீட்ல ஏதோ குருட்டு அதிர்ஷ்டத்துல கோபுரத்துல ஓட்டிட்டு இருக்க மாதிரி ஏதோ உங்க அப்பா அம்மா செய்த புண்ணியத்திலேயோ இல்ல முப்பாட்டன் செய்த புண்ணியத்திலேயோ அதுல போய் உட்கார்ந்துருக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சா, யாரால வாய்ப்பு வந்துச்சோ அவங்கள முதல்ல கட்சியை விட்டு எடுக்கிறது. அவங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நான் சுயம்பா வந்தவன், இருநூத்தி முப்பத்தி நாலு தேதி எனக்கு ஓட்டு போட்டு வந்தாங்க சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் என் பக்கம் எல்லாம் உங்க கூட இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் எதுக்கு இருக்குன்னு ஒரு அஞ்சு மூணு வயசு பிள்ளைய கேட்டாலும் தெரியும். தேர்தல் வந்தா ஒண்ணும் முடியாது. ஏற்கனவே ரெட்டால சின்னத்தை தூக்கிட்டு ஆர்கே நகர் ஃபுல்லா சுத்தினோம். பன்னீர்செல்வம் பழனிசாமி ஒரே வேன்ல ஜீப்ல போய் அங்க ஏதோ தலை தப்பி தம்பிரான் புண்ணியன்னு டெபாசிட் வாங்கினதே பெரிய விஷயமாயிட்டு. இப்ப இருபத்தி ஒரு தொகுதிக்கு தேர்தல் வருது, பாராளுமன்ற பொது தேர்தல் வருது, ரெண்டு பேர் வர போறாங்க வேன்ல வந்து ஓட்டு கேட்பாங்க. மக்கள் டெபாசிட் கூட இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. என்னமோ தொகுதிக்கு கணக்கு போட்டு வச்சிருக்காங்களா, ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுக்குறோம், எத்தனாயிரம் கொடுத்தாலும் சரி டெபாசிட் வாங்குறதே கஷ்டம். அதுதான் நாற்பது தொகுதியிலையும் நீங்க டெபாசிட் வாங்கி காட்டாலே அது பெரிய உலக சாதனை. பாருங்க, தலைவர் ஆரம்பிச்ச கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து வெற்றியை தவிர வேற எதுவும் பார்க்காத ஒரு கட்சி.
அம்மா தொடர்ந்து முப்பது ஆண்டு வழி நடத்திய இந்த கட்சி ரெட்டை இலைன்னா எல்லாம் பயப்படுவாங்க. இன்னைக்கு ரெட்டை இலை போடுற பாட்டை பாருங்க, அது யார்கிட்ட இருக்கணுமோ இருக்கிற இடத்துல இருந்தாலும் அதுக்கு மரியாதை. புரட்சி தலைவர்கிட்டையும் அம்மாட்டையும் இருந்த வரைக்கும் அது வெற்றி சின்னம். இன்னைக்கு பி எஸ் வீரப்பாட்டையும் எம் என் நம்பியார்ட்டையும் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் நான் ஆர்கே நகர்ல கேட்டேன். வேற எதுவுமே கேட்கல. இந்த ஆட்சி போனாதான் தமிழ்நாட்டுக்கு விடிவு வரும், மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அமைக்கணும்னா இந்த பி எஸ் வீரப்பாவுக்கும் நம்பியார்கிட்டையும் ரெட்டையில இருக்கு, அதை எங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அவ்வளவுதான். நாற்பத்தி ஓராயிரம் ஓட்டு வித்தியாசத்துல நம்மளை ஜெயிக்க வச்சாங்க. இப்ப திருவாரூர்ல பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஓட்டுல ஜெயிச்சிருப்போம். அதான் உண்மை நிலைமை. இது ஏதோ நான் உங்களுக்கெல்லாம் தெரியும், அங்க நிறைய பேருக்கு நண்பர்கள் சொந்தக்காரங்க இருப்பாங்க. அது மாதிரி இருபத்தி ஓரு தொகுதியிலையும் நம்ம தான் ஜெயிக்க போறோம். ஏதோ நம்ம அதீத நம்பிக்கையில நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க. தமிழ்நாட்டு மக்கள் இப்ப நாமக்கல்ல எப்படி இருக்காங்களோ, பரமத்தியில எப்படி இருக்காங்களோ, இதே மாதிரிதான் கன்னியாகுமரியில இருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு தேர்தல் வந்தா சென்னையிலேருந்து கன்னியாகுமரி ஒரே மாதிரி தான் இருக்கு. ஏதோ ஒண்ணு ரெண்டு அங்கங்க ஏதோ மிஸ் ஆகும், அவ்வளவுதான். ஆனா இப்ப வந்து நாற்பது மிஸ் ஆக போறது இல்ல, இருபத்தி ஒண்ணு மிஸ் ஆக போறது இல்ல. நம்ம யாரும் கிடைக்க வேணாம், இவங்களே அண்ணெல்லாம் கிளம்பி ஓடி போயிடுவாங்க எல்லாம். இந்த சீட்டு கட்டை களைச்சி போட்ட மாதிரி நடக்க போகுது. எதுக்காக சொல்றேன்னா, இங்க நம்ம கட்சியுடைய நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், தொண்டர்கள்லாம் வந்திருப்பீங்க. தேர்தல் ஏப்ரல் மேல வரும். நாம் எல்லாம் சரியா உழைச்சி இந்த பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் நல்லா நம்மளுக்கு ஆதரவளிக்க போகிற இடத்துலலாம் ஆதரவா இருக்காங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தான் அவங்க அம்மா உடைய கட்சியா நம்புறாங்க, அதுதான் ஜெயிக்கணும்னு சொல்றாங்க. செல்கின்ற இடங்கள்ல எல்லாம் நம்மளுக்கு வரவேற்பு இருக்கு. இப்ப நான் போற இடத்துல எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த நம்ம ஜெயா டிவியில நம்ம பர பரமக்குடி தொகுதியில டாக்டர் முத்தையா அவர்கள் ரெண்டு நாள் டூர் போயிருந்தார். நைட்டு பதினொன்றரை மணிக்கு வர்றோம் நாங்கள் பரமக்குடி டவுனுக்கு. இவ்வளோ பனி பெய்யுது. பதினொன்றரை மணிக்கு அங்கே மூவாயிரம் நாலாயிரம் பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. முதல் நாள் இரவு போற வழியெல்லாம் மக்கள் கூட்டம். நான் என்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆரா, இல்லை புரட்சி தலைவி அம்மாவா, இல்லை பெரிய சூப்பர் ஸ்டாரா, இல்லை நடிகர் விஜயா அஜித்தா? ஒன்றும் கிடையாது. உங்க சாதாரணமான ஆள் தான். உங்க மாதிரி நானும் ஒரே தொண்டை. என்ன அம்மா வீட்டில் அம்மாவை கூட அம்மாவுக்கு ஒரு மெய்காப்பாளனா இருக்கிற வாய்ப்பு கிடைச்ச ஒரு தொண்டன். ரொம்ப நாள் அவங்க கூட இருந்திருக்கோம். அதை வந்து கட்சி அம்மா வந்து என்ன தொண்ணூத்தி ஒன்பதுல பாராளுமன்ற வேட்பாளராக நிறுத்தினாங்க, உங்களுக்கு தெரியும். பெரிய முத முதல்ல என்ன தேர்தலுக்கு கொண்டு வர்றப்ப நேராக கேண்டிடேட் ஆரம்பிச்சாங்க ஜூலை முப்பது தொண்ணூத்தி ஒன்பதுல. அது எனக்கும் பெரிய குளத்துக்கு சம்பந்தமே கிடையாது. நான் அம்மா எண்பத்தி ஒன்பதுல போடி தொகுதியில் இருந்தப்ப அவங்க கூட போயிருக்காங்க. ஓட்டு கேட்குறப்ப வேன்ல மேலே உட்காந்து அம்மாவுக்கு துணையா போவேன். இப்பதான் நினைச்சேன், அம்மா கூட வேன்ல அப்ப அம்மா டாப்ல உட்காந்து போவாங்க, உங்களுக்குலாம் தெரியும். அப்போ அவங்க பின்னாடி உட்காந்துக்கிட்டு நான் வர்ற அந்த நேரம் கல்லு கில்லு அந்த அப்போ சொன்னாங்க, அம்மா மேலே தாக்க போகிறாங்க, முட்டையை அடிக்க போகிறாங்க. நான் ரெண்டு கையில கிளவுஸ் போட்டு, பழைய சேவல்காரங்களுக்குலாம் தெரியும், நான் வேனில் டாப்பில் உட்காந்துருப்பேன். எனக்கு தெரியாது. இப்போ நான் வந்து அம்மா மாதிரி சீட்டில் உட்காந்துட்டு ஓட்டு கேட்க போறேன்னு நான் நிச்சயம் நினச்சி பார்த்ததே இல்லை. இதே மாதிரிலாம் அம்மாவுக்கு வர்ற மாதிரி கூட்டம் வரும்னு நான் நினச்சி கூட பார்த்தது இல்லை. அதுதான் ஏதோ அம்மாவுடைய ஆசி, அது பொதுச் செயலாளருடைய வழியில எனக்கு வந்திருக்கு. நான் ஒன்றும் இது இந்த கூட்டத்தை பார்த்தோம், இந்த வெற்றியை பார்த்தோம், பெருசாக எடுத்துக்கிறேன். நானும் உங்கள் மாதிரி ஆள் தான். நம்மள இன்னைக்கு ஏதோ கடவுளுடைய கிருபையில அம்மாவுடைய ஆசையில நம்ம இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கோம். இதுக்கு என்ன நம்ம ஒன்றும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ அம்மாவோ கிடையாது. இருந்தாலும் தொண்டர்கள் தியாகம் செய்திருக்காங்க, இவங்க சைடு நியாயம் இருக்கு அப்படின்னு நீங்கெல்லாம் நினைக்கிறதுனாலதான். இல்லாட்டி நீங்களாம் நினைச்சிருந்தா ஆளுங்கட்சியில இருந்தா எத்தனையோ உங்களுக்கு உபயோகமா இருக்கும். மணல் கான்ட்ராக்ட்ல போய் ஈடுபடலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணுங்களாம்ல. ஒண்ணு இப்ப என்ன, நம்ம கட்சியில இருக்கிறதுனால என்ன இருக்கு, எதிர்கட்சி நம்ம டெய்லி போராட்டம் தான், கண்டன ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், எல்லா கூட்டம் போறதுக்கே போலீஸ்கிட்ட சண்டை போட்டு கோர்ட்ல போய் சண்டை போட்டு வாங்கிட்டு வர்றோம். கொடி நட முடியல, போலீஸை வச்ச கேவலமா இருக்கு. போலீஸ் வேலையாது கொடி கம்பத்தையும் பேனரையும் கழட்டுறது. இப்பதான் ஏதோ கொஞ்சம் அடங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கரூர்ல எல்லாம் இப்ப பார்த்தேன் கொடியெல்லாம் விட்டுருக்காங்க. இல்லாட்டி அங்க நம்ம தம்பிதுரை லட்சையும் இந்த எம் ஆர் விஜயபாஸ்கர்னு ஒரு தம்பி இருக்காரு, அவங்க ரெண்டு பேர் தொந்தரவு இருக்கு பாருங்க. அப்ப செந்தில் பாலாஜி நம்மளை விட்டு போனதுதான் அவங்களும் கொஞ்சம் அடங்கிட்டாங்க. உண்மை அவங்க எல்லாரும் சொல்றாங்க பாலாஜி போய்விட்டாருன்னு. பாலாஜி தம்பி நல்ல தம்பி தான், அவர் சொந்த பிரச்சனை, அவரால் அந்த தம்பிதுரையையும் எம் ஆர் விஜயபாஸ்கரையும் தாக்கு பிடிக்க முடியாம ஓடி போயிட்டாரு. அதான் உண்மை, வேற ஒண்ணும் இல்லை. நல்லா இருந்தார் கடைசி நாள் வரைக்கும் என்னோட நல்லா தான் இருந்தார். நம்ம தலைமை செயலருக்கு தெரியும். அது மாதிரி இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கோம், நிச்சயம் அம்மாவுடைய ஆசையோட தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவோட நம்ம ஆளுங்கட்சியா வரப்போறோங்கிறது தான் நம்மளுக்கு செல்கின்ற இடங்கள் எல்லாம் சிறப்பு. சும்மானாலும் சில பேர் ரீல் விடுவாங்க, இவருக்கு சவுத்துல தான் அப்படின்னாங்க, கொங்கு மண்டலத்துல ஒண்ணும் முடியாதுனாங்க. நம்ம சேலஞ்சு துறை தலைமைச் செயலர்லாம் சேர்ந்து அங்க ஒரு பெரிய மாநாடு நடத்துனாங்க. இன்னொன்னு சொல்றாங்க, போற இடத்துல எல்லாம் சர்க்கஸ் டென்ட் மாதிரி ஒரே கூட்டத்தை அங்கேயும் அழைச்சிட்டு போறாங்களா. என்ன தலைமை கழக நிர்வாகிகள் யாராவது நான் கூட்டம் வந்திருக்கேன்ட்டு இப்ப தேர்தல் பிரிவு செயலர் சென்னையிலேருந்து வந்திருக்காரு, மாவட்ட செயலர் எல்லாம் பக்கத்து மாவட்டங்கள்லாம் வந்திருக்காங்க. இங்க வந்திருக்க பப்ளிக் எல்லாம் எல்லாம் நம்ம நாமக்கல் கிழக்கு மேற்கு மாவட்டம் பக்கத்துல அரவக்குறிச்சி தொகுதியிலேருந்து வந்திருக்காங்க. நம்ம மாவட்ட செயலாளர் தங்கவேல் சொன்னார், இவங்கெல்லாம் அரவக்குறிச்சியிலேருந்து வந்திருக்காங்க, அவ்வளவுதானே. அதை விட்டுட்டு எங்க போனாலும் ஆள்களை அவங்க வந்து ஒரே செட்டை தூக்கிட்டு டென்ட் அடிக்கிறாங்க. அவங்க பணம் கொடுத்தாலும் ஆள் வர மாட்டுது. அதான உண்மை. ஒவ்வொரு கூட்டத்துக்கும் அவங்க நிர்வாகி கூட்டத்துக்கு ஐநூறுரூவா பணமோ முந்நூறுரூவா பணமோ நம்ம தங்கமணி சரக்கு பிரியாணி எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்டு அப்படியே போயிடுறாங்கன்னு சொல்றாங்க.
அது காரணம் நம்ம சைடு நியாயம் இருக்கு, தர்மம் நம்ம சைடு இருக்கிறதுனால தொண்டர்கள்லாம் நம்ம பக்கம் இருக்கவங்க இருக்கீங்க. அதனால அம்மா தமிழ்நாட்டு மக்கள் நம்மளுக்கு ஆதரவா இருக்காங்க. நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். யாராருக்கோ கொடுத்து பார்த்துட்டோம். இந்த ஆண்ட கட்சி ஆள்கின்ற கட்சி எல்லாம் ஒன்றும் சரிக்கு வரல. தமிழ்நாட்டு மக்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக அம்மாவின் வழியில அம்மாவின் தொண்டர்களாகிய நாம் தான் உழைக்க முடியும் என்பதை உணர்ந்து நமக்கு நல்ல வாய்ப்பு தர இருக்கிறார்கள். அதனால் பாராளுமன்ற பொது தேர்தலிலே நாற்பது தொகுதியிலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற லட்சியத்தோடு நாம் போராட வேண்டும். அப்பொழுதுதான் இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்கிற சக்தியாக நாம் இருக்க முடியும். தமிழ்நாட்டுக்கு வேண்டிய திட்டங்களை பெற முடியும். தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத திட்டங்களை அம்மா வழியிலே தடுத்து நிறுத்த முடியும் என்பதை நீங்கள் உணர்ந்து என்ன மூணு மாசத்துக்கு மற்ற வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நீங்க பார்க்க வேண்டியது தேர்தல் பணி. அதுக்கு தயாராகுங்கன்னு சொல்லதான் இன்னைக்கு உங்களை நான் பார்க்க வந்திருக்கேன். நம்ம நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறுவதற்கு, அது போல அரவக்குறிச்சியிலேருந்து வந்திருப்பீங்க. அரவ கரூர் பாராளுமன்றமும் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில நாம் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறுவதற்கு நீங்கள் அனைவரும் பணியாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள் அனைவரையும் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.